விக்ரமாதித்தன் பதினைந்தாவது கதை. யார் உண்மையான வீரன்? வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் பதினைந்தாவது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு பெரிய நகரத்தில் மன்னருக்கு மூன்று நல்ல வீரர்கள் இருந்தனர். மன்னன் அவர்களில் யார் சிறந்த வீரர் என்பதை அறிய விரும்பினார். அவர் ஒரு நாள் மிகக் கடினமான போர் பயிற்சியை ஏற்பாடு செய்தார். அந்தப் பயிற்சியில் மூவரும் வெவ்வேறு முறையில் நடந்து கொண்டனர். முதலாவது வீரன் எதிரிகளை கடுமையாக தாக்கி அவர்களை ஒழித்துவிட முயன்றான். இரண்டாவது வீரன் எதிரிகளை தோற்கடித்த பிறகு அவர்களை மன்னித்துவிட நினைத்தான். மூன்றாவது வீரன் போரில் வெற்றி பெற்ற பிறகு எதிரிகளுடன் நல்லுறவை ஏற்படுத்தி அனைவரும் அமைதியாக வாழ வழி செய்தான். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான வீரன்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது வீரன் எதிரிகளை முற்றிலும் அழித்துவிட நினைத்தான். ஆனால் உண்மையான வீரன் சண்டையைக் கடந்து அறிவாலும் செயலாலும் சிறந்து விளங்க வேண்டும். இரண்டாவது வீரன் எதிரிகளை தோற்கடித்துவிட்டு அவர்களை மன்னித்தான். இது நல்லது, ஆனால் இதுவே முழுமையான தீர்வாகாது. ஆனால் மூன்றாவது வீரன்தான் உண்மையான வீரன். ஏனென்றால் அவர் போரின் பின்னர் அமைதியை நிலைநாட்ட விரும்பினார். உண்மையான வீரமையே மனிதர்களை ஒன்றுபடுத்தி சமாதானத்தை ஏற்படுத்துவதில் இருக்கிறது. வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.